ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஏன் வெளில சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. என்ன பொருள் அப்படின்னாக்கா, நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹோண்டா சைன் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைக்கோட பேக் மர்க்காடு வந்து உடஞ்சிச்சுங்க. நம்ம பைக்கில் உள்ளது வந்து அது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து செகண்ட்ஸில் தான் அந்த பைக் வாங்கியிருந்தோம். அதனால் செகண்ட்ஸ்லேயே பார்த்து ஏதாவது வந்து வாங்கிடலாம், ஒரு கம்மியான விலையில் வாங்கிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி நான் போயிருந்தேன். பட் ஆனால் அங்கே போயிட்டு எல்லா கடையும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கடை நான் வந்து ஏறி இறங்கியிருப்பேன். ஏறி இறங்குனதில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கம்மியாக தர்ற மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. நம்ம புதுசு வாங்க போனோம்னாலே வந்து நமக்கு தொள்ளாயிரக்குள்ளே தான் வருமா. பட் ஆனால் இவங்க சொன்ன விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுநூறுவா சொன்னாங்கங்க. அதுக்கப்புறமா நானும் வந்துட்டு பயங்கரமாக மூச்சை போட்டு, ஆனால் எப்படிண்ணா இவ்வளோ சொல்கிறீங்க, புதுசே இவ்வளோ தானே, நீங்கள் என்ன இப்போ செகண்ட்ஸுக்கே வந்து இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஐநூறுரூவாக்கு வாங்கிட்டு வந்தேன்.
எட்டு ரூபா. ஆறு ரூபாய். சரி, ஏழு ரூபா.
ஐநூறுரூவா அப்படிங்கிறது அந்த பொருளுக்கு வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சரி.
நீங்களும் பைக் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து செகண்ட்ஸில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.